நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜெயம் டிவி.
கதைகள் பாடே, ஐயன் சாஸ்தாவோட கதைகள் பாடே, எங்கள் சங்கரே துணை வேறு வாழே.
ஐயனோட கதைகள் பாடு, சாஸ்தாவோட கதைகள் பாடு, மகா ஈஸ்வரனை துணை வருவா.
இந்த பக்தகோடி பெருமக்கள் மத்தியிலே இப்போது ஐயன் சாஸ்தாவினுடைய திருக்கதை உங்கள் மத்தியிலே பாட இருக்கிறோம்.
சரி,
சரி, சாஸ்தா
என்ன செய்ய போறோம்?
சாஸ்தாவுடைய திருக்கதையை பாட இருக்கிறோம்.
வாரியலை சூழ உலகமல்ல
ஆமம்மா.
வருஷகுடன் ஆண்டான் வல்லரக்கல்
சரி,
இருந்தார் அசுரர் குலம் ஆதிபாதாள லோகத்தில் ஏகமையில் வண்ணன் சக்கரத்தால் பகிர்ந்து
சிறப்பு. ஏன் போய் பாதாள உலகத்திலே ஒளித்திருந்தார்களானால் பூகம்பம் வந்திருக்கும், சுனாமி வரல பினாமி வரலமா,
எதற்காகமா? இல்ல சுனாமி வந்திருக்கோம்.
நாம திருப்பாற்கடலை கடைந்து
சரி
தேவாமிர்தம் எடுத்து சாப்பிட வேண்டும் என்று சொல்லி
தேவாதி தேவக்கள் அசுரர்களுமாகவே ஒன்று சேர்ந்து திருப்பாற்கடலை கடைய வேண்டுமையானால் நம்மாலே முடியாது.
ஒன்று சேர்ந்து முடியாதம்மா முடியாது
பார்க்கடல் வாசன் பரந்தாமணி பெருமாள் நாராயணமூர்த்தி இடத்திலே தான் கேட்க வேண்டும் யார்கிட்ட?
என்று சொல்லி
நாராயணமூர்த்தி இருக்கிறாரே,
பண்டார மூர்த்தி இருக்கிறாரே.
தெற்க தலையும் வடக்கே காலுமாக நீட்டி
சரி,
சரி,
திருப்பார் கடலில் பாம்பு ஒரு மெத்தையாக பாம்பனை மேல் பள்ளி செய்து கொண்டிருக்கிறாரே,
ஆமா, அச்சுதன் பச்சைமால் வள்ளி கொண்டிருக்கிறாரே.
அந்த பள்ளி கொண்ட பெருமாள் இடத்திலே தான் கேட்க வேண்டும் என்று தேவாதி தேவுக்கள் அசுரர்கள் எங்கு வர்றாங்க பாருங்க.
சரி, எங்கம்மா வருகிறார்கள்?
எங்க எங்க பாருங்க.
அந்த பார்க்கடலில் பள்ளி செய்த
பள்ளி செய்த
பச்சை மாலை தேடி அல்லோ
பாக்கடலில் பள்ளி செய்த
பள்ளி செய்த
பச்சை மாலே தேடி அல்லோ.
தேவ கேளும் அசுரர்கள் இருவேரோ வர போதே பார்த்திட்டாரே எம்பெருமா பரமோக கண்ணாலே. தேவாதி தேவுக்கள் அசுரர்களுமாக ஒன்று சேர்ந்து
சரி,
சரி,
திருப்பாற்கடலை கடைய வேண்டுமையானால் நம்மாலே முடியாது
முடியாதம்மா முடியாது.
என்றே நாராயணமூர்த்தியை தேடி வருகிறார்கள்.
தேடி ஓடி நாடி வருகிறார்கள்.
வாருங்கள் என் பெருமாளே நாராயணமூர்த்தியை வாருங்கள் வாருங்கள். வணக்கம் ஐயா, வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
பெரிய வணக்கமா போட்ட.
வந்திருக்க பெரியோருக்கு வணக்கம்.
வந்திருக்கும் சபையோருக்கு வணக்கம்.
அப்போ என் பெருமாள் கேட்கிறார், ஐயா கூட்டமாக வந்திருக்கிறீர்களே,
நீங்க யாருக்கு வணக்கம் போட போறீங்க?
நாங்க முன்னர்காலுக்கு வணக்கம் போடுவோம்.
இவிய யாருக்கு போட இங்க எங்களுக்கு முன்ன இருக்க பெரியவங்களுக்கு போடுங்க.
நான் முன்னோர்களுக்கு போடுவோம். உங்களுக்கு மட்டும்தான். அது எப்படி நாங்க போடுவோம்?
நீங்க சொல்லி நாங்க எப்படி கேட்போம்?
உங்களுக்கு மட்டும்தான் வணக்கம். அந்த போட்டாச்சு, எல்லாருக்கும் போட்டாச்சு வணக்கம்.
இன்னைக்கு இடம் கூட இருக்கு முன்ன இருக்காங்க.
ஐயா, நீங்கள் எல்லாம் யார் இந்திய பெருமாள் கேட்க,
சரி,
சரி
நாங்கள் தான் கைலாசகிரி பர்வதத்திலே உள்ள 30 கோடி தேவாதி தேவர்கள்.
நாங்க தான் தேவாதி தேவுக்கள் ஐயா.
நாங்கள் எல்லாம் அசுரர்கள் ஐயா.
சரி,
சரி,
நீங்க இரு தரப்பினர் என்னை தேடி நாடி ஓடி வந்த காரணம் என்ன என்று பெருமாள் கேட்கிறார்.
கேட்கும் போது
அப்ப தேவக்கள் அசுரர்கள் சொல்றாங்க, சுவாமி நாங்க திருப்பாற்கடலை கடைய வேண்டும்,
பகவானே, தேவாமிர்தம் எடுத்து சாப்பிட வேண்டும் சுவாமி.
அதற்கு நாங்கள் என்ன செய்வது சுவாமி?
சரி, சொல்லுங்கள் பகவானே.
தேவக்களே அசுரர்களே, அப்படி நீங்கள் திருப்பாற்கடலை கடைய வேண்டுமையானால் மந்தரகிரி என்ற மலையை மத்தாகவும் எடுத்துருங்களேன், சந்திரனை இதுக்குள்ள பயிர் சந்திரனை தூணாகவும்
வேண்டுமேயானால் மத்தாகவும் வாசுகியை தாம்பாகவும்
சரி,
தூணாகவும்
ஆதி சேடன் என்ற பாம்பை கயிறாகவும் பிடித்து
பிடித்துக் கொண்டு
பிடித்துக் கொண்டு
திருப்பாற்கடலை கடந்தீர்களே ஆனால் தேவாமிர்தம் பறக்கும் என்றார் பெருமாள் நாராயணமூர்த்தி.
எம்பெருமாள் பண்டாரமூர்த்தி
என் பெருமாளுடைய வார்த்தையை காதில் கேட்டு
கேட்டுக்கொண்டு
கேட்டுக்கொண்டு சரி
தேவுக்கள் ஒரு புறம்,
அசுரர்கள் ஒருபுறமாக நின்று கொண்டு
நம்ம திருப்பாற்கடலை கடையணும், கண்டிப்பா தேவாமிர்தத்தை எடுத்து சாப்பிட்டே ஆகணும்
ஆமா, சாகாத வரத்தை வாங்க வேண்டும்
சரி,
என்று சொல்லி தேவுக்கள் ஒரு புறமாக
சரி, அசுரர்கள் ஒருபுறமாக நின்று கொண்டு
இரு தரப்பினர்களுமாக திருப்பாற்கடலை கடையக்கூடிய நேரத்தில் அங்க பூமி அதே நடிகோரையா பார்த்துட்டாரே எம்பெருமாள்.
நேரத்தில்
இப்போ பூமி அதே நடித்தோதானா எங்க தேவாமிர்தோ பரருக்காதே என்று அமை நல்ல வடிவங்கொண்டு இரேழே உலகத்தையோ சுவாமி உதகனில தாங்கினாரே. அப்படி உதகனில தாங்கும் போதே அங்கே தேவாமர்தோ பரதோதையா. தேவர்கள் ஒருபுறம் அசுரர்கள் ஒரு புறமாக நின்று கொண்டு
சரி,
கொண்டு
திருப்பாற்கடலை கடையும் போது
கடையும் போது அண்ட சராசங்கள் ஈரேழு 14 உலகமும் புழுப்போல் நெளிந்தது, மண் புழுவை போல் நெளிந்தது.
பாம்பை போல் நெளிந்தது, பாம்புராணி போல் நெளிந்து வருகிறது.
எங்கம்மா நெளிகிறது?
ஏ அங்க பார்த்தோமே,
ஓ அன்னைக்கு ஆரம்பட்டியில பாத்தீங்களா தங்கம்மா கோயில்ல
இன்னைக்கு பாம்பு,
அந்த ஆத்துக்கு நெளிஞ்சு நெளிஞ்சு போச்சுது.
இன்னைக்கு பாம்பு அங்க மலையில நெளியுது.
ஓ, மலை நெளிதோ?
ஒரு பாம்புக்கு ஒரு பாம்பு பொன்னாட போடுறது, ரெண்டு பாம்பு ஒண்ணு போலதான்,
ஆமா
சரி, ஒரு ரெண்டு மலம் பாம்பு நம்ம அன்னை பார்த்தோமே வக்கத்தி.
ரெண்டு ஈக்குவலா தான் இருக்கு. வக்கணத்தி பாறைக்கில வக்கணத்தி கிடக்கு. அதனால அதனால் பாம்பை
சரி, நாங்க ஒரு பாம்பு வந்து செத்த பாம்பை பார்த்தோம்.
ஓஹோ ஓ நீங்க அதை பார்த்து பயந்துருக்கிறீங்க, அதான் கேட்டேன்.
நாங்க எங்க போயிருவோம்?
ஏமா, நீங்க பாம்பை பார்த்து பயந்தீங்க, நாங்க இன்னைக்கு பாம்பு சட்டையை பார்த்து பயந்துட்டோம்.
சரி, ஓ, பாம்பு சட்டையை பார்த்து அது கொஞ்சம் பெரிய சட்டையை போடக்கூடாத.
ஓ, அளவு பார்த்தது பழசல்லா போச்சு.
யாருக்குமா அளவு பாத்திய? ஏம்மா ஏம்மா யாருக்குமா அளவு பாத்திய?
எங்க மாமா பிரபுக்கு அளவு பார்த்தேன்.
உங்க வீட்டு ஆளுக்கு.
ஓ பரவாயில்ல.
அது பாம்பு சட்டை எடுத்து.
அது என் தம்பி என்ன சொல்றான், பெரிய சட்டையா இல்லையே? நான் சொன்னேன் அதை அயன் பண்ணி போடுறா தம்பின்னு. ஆட்டுக்காரனா கையில வச்சு ஒரு மணி நேரமா ஆராய்ச்சி பண்ணனா ஒரு டப்பாக்குள்ள வச்சு அடைச்சு கொண்டு போறான்.
சரி. யோ வீட்டம்மா கொண்டு போயிருப்பாங்களோ?
ஆமா, அப்படி திருப்பாற்கடலை கடையும் போது
கடையும் போது
சரி
அண்ட சடாட்சரங்களவை ஈரேழு 14 உலகமன் எளிய
சரி
சரி என்னம்மா நினைக்கிறார்?
நினைத்தார் நாராயணமூர்த்தி. இப்போது பூமியில் அழிந்தால் இங்கு தேவாமிர்தம் பிறக்காதல்லவா?
பிறக்காதம்மா பிறக்காது
அதாவது தேவர்களும் அசுரர்களும் பட்ட பாடலாய் வீணாகி போய்விடுமே
என்று சொல்லி
என்று நினைத்த நாராயணமூர்த்தி வடிவம் கொண்டு
ஆமை வடிவம் கொண்டு ஈரேழு 14 உலகத்தையும் தன்னுடைய முதுகிலை தாங்கினார் எம்பெருமான்.
சரி
உலகத்தையே முதுகில தாங்கினார்.
சரி.
அதனால தான் இன்னைக்கு ஆமை ஓட்டுக்கு அதிக பலம் உண்டு.
ஆமா ஆமா, ஓட்டுக்கு அதிக பலம் உண்டு.
இன்னைக்கு நம்ம தலைக்கவசம் உயிர் கவசம்னு டூ வீலர்ல போகும்போது மாட்டிக்கிட்டு போறீங்களா?
சரி
சரி.
அடையாளம் தெரியாம போய் போகணும்னு போறீங்களாமா?
சரி.
ஆமா, ஏன் அப்படி போனாதானமோ அடையாளம் யாருக்கும் தெரியாது.
ஏன்னா முதல்ல வண்டி பைக் ஓடுறாங்க மட்டும் தான் எடுத்தா போட்டிருந்தாங்க
என்ன?
இப்ப ரெண்டு பேருக்கு
சரி.
ஹெல்மெட். இப்போ ரெண்டு பேரும் போட்டிருக்காங்க.
அப்பதான் இன்னாருன்னு கண்டுக்கிட மாட்டாங்க.
தெரியாது, ஏன்னா உயிரை காப்பாத்தலாம்ல.
உயிரை காப்பாத்தலாம், எல்லாத்துக்கும் சேஃப்டி தான், எல்லா காரியத்துக்கும் அது உதவும்.
சரி. ஓ, எல்லா காரியத்துக்கும் உதவும்.
ஆமா, அந்த தலைக்கவசம் நம்முடைய உயிர் கவசம் என்பது அணிவாங்க.
சரி.
வணக்கையா வணக்கையா. அதாவது அது ஆம ஓட்டுல செய்ததுதான்.
என்னம்மா? சரி.
அதனால தான் எனக்கு அதுல பஸ்ஸே ஏறி போனாலும் நமக்கு ஆபத்து வராது.
ஆமா, ப்ரீ பஸ்ஸே ஏறி போனாலும் ஆபத்து வராது.
எந்த பஸ் ஏறி போனாலும் ஆபத்து வராது.
என்ன ஃப்ரீ பஸ் கொஞ்ச நாள் நின்றோம், அதை தெரிஞ்சுக்கணும்.
ஆமா. ஓஹோ, இப்ப இருக்கிற வரை போய்க்கிட வேண்டியதானே, அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டது.
ஓ, அதுக்கப்புறம் பார்க்கலாம் கேளு.
ஆமா. அப்போது தேவாமிர்தம் பிறக்க
சரி.
பிறந்திருக்க என்னம்மா செய்தார்கள்?
பார்த்தார்கள் இந்த அசுரர்கள் எல்லாம். இந்த மைக்கில எத்தனை நாளைக்கு பாடினாலும் எங்களுக்கு கெட்டுன தொண்டையை திறக்கும். அதாவது கலைஞர்களுக்கு தொண்டை கட்டுறதும் திறக்கிறதும் மைக் செட்டுக்காரது கையில தான் இருக்கு.
என்னம்மா? சரி. ஓ, மைக் செட்டுக்காரது கையில் தான் இருக்கு.
அவர் நினைச்சால் நல்லபடியா வைக்க முடியும்.
அவர் நினைச்சா தொண்டை கட்டும், அவர் நினைச்சா தொண்டை திறக்கும்.
திறக்கும்.
நாங்க அப்படியே சொல்லியாச்சு.
இந்த மைக்கில் எத்தனை நாளைக்கு பாடினாலும் எங்களுக்கு உடம்புல பிடிக்காது.
அப்போ இந்த மைக்கை எல்லா பக்கமும் கொண்டு போயிடுவோம்.
முத நாள் பாடின பாட்டில என்னை முந்தா நாள் போன ஊர்ல படிக்கவே முடியல.
குரடியே முடிக்க முடியல.
பெரிய செட்டு, பேரை சொல்ல விரும்பல, பெரிய செட்டு நம்ம பக்கத்துல ஊர்ல இருந்தா வந்தது.
சரி.
பேர் பெரிய செட்டு தான் அது.
ஏமா இனிமே நம்ம போற இடத்துக்குலாம் இந்த செட்டை கூட்டு போயிடுவோம்.
சொல்லிடுவோம்.
என்ன?
ஆமா, நம்ம KS மணிக்கு கொடுங்கன்றுவோம். இன்னும் இதுக்கு வடக்கணும் ராஜபாளையம் நல்ல மகலம் அந்த மாதம் போக வேண்டியிருக்குல்ல, அதுக்கு பூரா நம்ம செட்டுக்கு சொல்லுவோம்.
சரி. ஏன்னா நம்ம ஒரு பெரிய ராலி எங்கிருவோம், நம்மளும் அதில் போய் செட்டையும் அப்படியே கூட்டு போயிடலாம்.
ஆமா, அள்ளி போட்டு கொண்டு போயிருவோம். அப்போ தேவைக்கேள அசுரர்களுமாக நாராயணமூர்த்தி தாத்தா ஒண்ணுல எழுதி கொடுங்க, பெருமாளம்மன் கதை எழுதி கொடுங்க.
சரி.
எனக்கு எழுதி கொடுங்க, நான் அட்டகாரி எழுதி.
அப்போ கண்ணனாகி நாராயணமூர்த்தி நினைக்கின்றார்.
என்ன மாதிரி இருக்கிற?
என்னம்மா நினைக்கின்றார்?
தேவுக்கெல்லாம் சொல்றாங்க, தேவுக்களுக்கு நாம தேவாமிர்தத்தை கொடுக்க கூடாது,
என்னம்மா சொல்லுகிறார்கள்? சண்டைதான் செய்ய வேண்டும் என்று சொல்லி
அசுரர்கள் அத்தனை பேருமே படையெடுத்து வருகிறார்கள்.
அத்தனை பேர்களுமே படம் எடுத்து வருகிறார்கள்.
படையெடுத்து வராங்க.
சரி.
சரி.
படம் எடுக்கல, பாம்பு தான் படம் எடுக்கும்.
ஆமா.
ஆ
ஓ, படையெடுத்து படம் வகுத்து வராங்க.
சரி.
அப்போ தேவக்கள் எல்லாம் பெருமாள் இடத்திலே முறையிட்டார்கள்.
ஆமா.
சுவாமி, தேவாமிர்தத்தை பாடுபட்டது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒற்றுமையா பாடுபட்டோம்.
பகவானே. சரி.
இப்போ எங்களுக்கு பங்கு வைத்து தர மறுக்கிறார் இந்த அசுரன்.
ஆமா.
இந்த அசுரனுக்கு ஒரு முடிவு காலம் இல்லையா சுவாமி
எங்களுக்கு ஓர் விடிவு காலம் இல்லையா ஆண்டவனே
என்று தேவாதி தேவுக்கள் எல்லாம் பெருமாள் இடத்திலே முறையிட்டார்கள்.
சரி.
என்ன, மனுஷனுக்கு ஒரு சங்கடம் போது தெய்வத்துக்கிட்ட தான் முறையிடுவோம்.
என்ன சங்கடம் வந்தாதானே தெய்வத்தை தேடி போவோம்.
ஆ
தீராத பணிக்கு தெய்வம் தானே சாட்சி,
சரி.
சரி.
தெய்வம் தான் சாட்சி சொல்லும்.
ஆமாமா.
மனிதர்களை விட தெய்வம் தான் சாட்சி சொல்லும்.
சரி.
அப்போ தேவக்களெல்லாம் பெருமாள் இடத்திலே மறையுமிட அப்போ நாராயணமூர்த்தி நினைக்கின்ற,
ஆமா. என்ன மாதிரி இருக்கிறார்?
என்னம்மா நினைக்கின்றார்?
இப்போ அசுரனை மயக்க வேண்டும்.
அசுரனை மயக்க வேண்டும் என்றால் என்ன வேடம் எடுத்து சென்றால் அசுரன் மயங்குவார்?
நாய் வேஷம், பூனை வேஷம், குரங்கு வேஷம்.
இதெல்லாம் குலசேகர பட்டணத்துல முத்தாரம்மன் கோயிலுக்கு நம்ம தசராவுக்கு போடுற வேஷம்.
சரி.
சரி, நாங்க அதைத்தான் பார்த்துருக்கோம்.
ஏற்கனவே எங்க செட்டில் ரெண்டு குரங்கு வேஷம் போட்டு போனது,
ஆமா.
சரி.
குரங்கோட குரங்க ஐக்கியமாயிட்டு.
சரி.
ஆ
நீங்க குலசைக்கு குரங்கு வேஷம் போட்டு போனாலும் அவன் மயங்க மாட்டான் அசுரன்.
ஆமா.
சரி.
அது குலசைக்கு முத்தாரம்மாளுக்கு ஏற்ற வேஷம்.
சரி.
ஆ
நாய் வேஷம், நரி வேஷம்,
ஆமாம்மா.
கரடி கரடி வேஷம்.
ஆ
பூனை வேஷம், புலி வேஷம்,
சரி.
சரி.
அப்படி பல வேஷம் இருக்கு.
ஆமா.
ஆமாம்மா, பல வேஷம்.
நரிக்குறவர் வேஷம், அடுத்தபடி குழு வேஷம்.
ஆ சரி.
ஆமா,
அது அம்மாவுக்கு என்னென்ன மனசுல இருக்காங்களோ அதில் நிறைவேற்றுவாங்க.
அவ காரியத்தை சக்சஸா முடிச்சு கொடுக்க அவங்க நேர்த்தி கடனை செய்யறாங்க.
ஆ
அது அம்பாளுக்கு முத்தாரம்மனுக்கு குலசைக்கு போடுற வேஷம்.
ஆமாம்மா.
இந்த வேஷத்துக்கெல்லாம் அசுரால் மயங்க மாட்டான்.
மயங்க மாட்டாருமா, மயங்க மாட்டார்.
அசுரனோ அரக்க குலத்தை சேர்ந்தவன் அல்லவா?
சரி.
பெண்ணுன்னு சொன்னாதான் அசுரால் மயங்குவான்.
ஓ, பெண்ணு சொன்னா மனுஷன் மட்டுமா மயங்குவான்?
ஏ பெண்ணுன்னு சொன்னா பேயே இறங்கு.
பேயே இறங்கும்.
சரி.
ஆ
பியாயே பெண்ணு மாதிரி இருந்தா அந்த பியாயும் இறங்கும்.
ஒரு குத்துக்கல்லுக்கு சேலையை கட்டி வச்சாலும் போதும், குத்துக்கல்லை சுத்தி சுத்தி தான் வருவான்.
சரி. ஆ எதுக்குமா?
எதுக்குன்னு கேட்கணும், சேலையை கொண்டு மனைவிட்ட கொடுக்கறதுக்கு.
சரி.
மனைவிட்ட இல்ல, சின்ன வீடு கிட்ட கொடுக்க.
சரி.
ஓ, சின்ன வீடு.
மனைவி கிட்ட கொடுத்தா தான் அவன் விளங்கியிருப்பான்.
ஏமா அங்க மனைவின்னு சொன்னாதானே வாங்க முடியும் சேலைய.
ஓ, அப்படிலாம் அது சொல்ல முடியுமா?
ஏன் அதெல்லாம் நம்பக்கூடிய காரியமா?
காரியம் அல்ல.
ஆ
அதுக்காக பெண்ணுன்னா பேயும் இறங்க பெரியவங்க சொல்வாங்க, இது பழமொழி.
சரி.
சரி.
அப்போ அந்த அசுரால் வந்து அரக்கர் குலத்தை சேர்ந்தவன்.
ஆமா.
அவனுக்கு பெண்ணுன்னு சொன்னா தான் மயங்குவான், வேற எந்த வேஷம் போட்டாலும் மயங்க மாட்டான்.
ஆ மயங்க மாட்டான்.
சென்னையில ஒரு சிலை உண்டு, நீங்க எல்லாம் பார்த்திருக்கீங்களோ பார்க்கலையோ தெரியல.
சரி. நாங்கெல்லாம் பார்க்கலாமா?
அந்த சிலை பக்கத்துல ஒரு 100 ரூபாய் அதுல நூல்ல கட்டி தொங்க விட்டுருப்பாங்க.
சரி.
எதுக்காக?
எதுக்காகம்மா?
அந்த சிலையில சிலை மாதிரி, சிலைன்னா சிலை இல்லை, ஒரு ஆள் சில மாதிரி நிப்பாரு, ஒரு பக்கம் 100 ரூபா நிற்கும், நூல்ல கட்டி போட்டிருக்கோம்.
சரி.
அவரை சிரிக்க வச்சவங்களுக்கு அந்த 100 ரூபா.
சரி, அவர் தான் சிரிக்கவே மாட்டாரு.
அவரை சிரிக்க வச்சவங்களுக்கு அந்த 100 ரூபாய் கொடுப்பாங்க. அப்ப எங்க செட்ல எங்க அத்தம்மை ஒரு ஆள் இருந்தார். அவர் சொன்னார், நான் சிரிக்க வச்சிருந்தேனாரு.
சரி.
அவர் போனாருன்னா அப்புறம் நிக்கவங்க எல்லாரும் சிரிக்க வேண்டியதாகிரும்.
அதான் அங்க கடல்ல உருண்டுட்டா இருந்தாங்களோ.
அதனால அவரை நாங்க கூட்டு போகல. அந்த சிலையை சிரிக்க வைக்கணுமா?
சரி.
ஆமா, அப்படி ஒண்ணு இருக்கு,
அங்க அந்த பழக்க வழக்கங்கள்
உண்டு. அப்போ நாராயணமூர்த்தியை நினைக்கிறார்,
என்னம்மா நினைக்கிறார்
என்னமா நினைக்கிறார்
அசுரனை மயக்குவதற்கு பெண் வேஷப்படுத்தி செல்ல வேண்டும் என்று சொல்லி அவர் மோகினியாய் வடிவங்கொண்டாரே.
என்று சொல்லி
இடுப்பதில வைத்தல்லவோ ஏ கண்ணனானே கோபாலனோ ஏ அலைகடல் துயின்றோன் அச்சுதன் பச்சைமால் அரிகரி நாராயணமூர்த்தி மோகினியாக அவதாரம் எடுக்கிறார்.
ஆமம்மா ஜெகன் மோகினியாக அவதாரம் எடுக்கிறார்.
சட்டமோகினி.
ஜெகன்மோகினியும் இல்ல, ஜடாமோகினியும் இல்ல, அழகான பெண்ணை போல வடிவம் கொண்டார்.
ஓ, அழகான பெண்ணை போல வடிவம் கொண்டு
சரி, அழகுனா அழகு, அப்படி ஓர் அழகு,
கொள்ளை அழகு,
கொள்ளை அழகு, பார்ப்பதற்கு 16,000 கண்கள் வீடு போல தெரிகிறது. அப்படி ஒரு அழகு.
சரி.
மஞ்சளை பூசி 7 பொட்டு வச்சு, யாரு?
சரி, ஆமா,
நாராயணமூர்த்தி.
மஞ்சள் கிடையாது, மஞ்சள் பெயிண்ட் அடிச்சிருக்கு.
உங்க கண்ணுக்கு எப்படி தெரியும்? கிருஷ்ண பரமாத்மா மோகினினா அப்படி அழகா வர்றாருன்னு சொல்ல வர்றேன்.
ஏமா பெயிண்ட் அடிச்சு வச்சு கோயில இருந்தீங்க சாமி, பெயிண்ட் வச்சு தானே ஓவியம் வரைதாங்க.
ஓஹோ,
அதே மாதிரி பெயிண்ட் அடிச்சதான் அது நிற்கும்.
ஏ நாராயணமூர்த்தி மஞ்சள் பூசினாருமா? அந்த காலத்துல தாய்மார்கள் மஞ்சள் பூசினாங்க.
சரி,
இப்ப யாரும் மஞ்சள் பூசுறாங்க?
இப்பதான் பெயிண்ட் அடிக்காங்க.
நீங்க பூசுறீங்களா?
நாங்க எங்கம்மா பூச?
இல்ல நீ பூசுறியான்னு என்ன கேக்குறீங்களா?
சரி,
யாருமே பூசுறதில்ல.
ஏன்னா
கிடையாதம்மா, கிடையாது.
நூத்துல ஒரு 10 ஆட்கள் பூசுது.
சரி,
ஏன்னா மஞ்சள் பூசுனா மூஞ்செல்லாம் காந்துது, எங்க பூச?
ஆமா, சரி,
அதனால நாராயணமூர்த்தி மோகினியாக அவதாரம் எடுத்து அவர் மோகினியாய் வடிவங்கொண்டாரே.
அவதாரம் எடுத்து
அவர் எடுப்பதில வைத்தல்ல ஏ கண்ணனாரே கோபாலனோ ஏ அலைகடல் துயின்றோன் அச்சுதன் பச்சைமால் அரிகரி நாராயணமூர்த்தி அழகான பெண்ணை போலே வடிவம் கொண்டு தேவாமிர்த கலசத்தை தூக்கி இடுப்பிலே வைத்துக் கொண்டு
ஆமம்மா வடிவம் கொண்டு வைத்துக் கொண்டு
வைத்துக்கொண்டு.
தேவாதி தேவுக்கள் எல்லோருக்குமே தேவாமிர்தத்தை பிடிபிடி என்றே கொடுத்து வர்றார் பெருமாள்.
எம்பெருமாள் நாராயணமூர்த்தி
சரி
தேவாதி தேவுக்கள் எல்லாம் இரு கரத்தால் தேவாமிர்தத்தை வாங்கி சாப்பிட்டார்கள்.
சாப்பிடும்போது
அப்போது பார்த்தார்கள் இந்த அசுரர்கள் எல்லாம், எம் பெருமாளை பார்த்து பெண் என்று சொல்லி மயங்கி கீழே விழுந்தான் அசுரால் அத்தனை பேர்.
என்னம்மா செய்தார்கள்?
சரி.
என்ன செய்தா?
பெண்ணென்று மயங்கி கீழே விழுந்தார்கள்.
பெண்ணுன்னு சொல்லி அத்தனை பேரும் கீழே விழுந்துட்டாங்க.
சரி.
அந்த அசுர கூட்டத்திலே ஒருவன் எழுந்து ஓடி வந்து, அவன் ரொம்ப சூதுகாரனா இருப்பான் போல இருக்கு.
ஓடி வந்து சரி,
சரி.
நம்ம படைகள்லாம் கீழே விழுந்துருச்சே,
படைகள் எல்லாம் கீழே சாஞ்சிருச்ச,
அதுல ஒரு பெண்ணு தங்க கலசத்துக்குள்ள கையை விட்டு என்னமோ அள்ளி கொடுக்கறா.
பெண்ணு பாக்குறதுக்கு ரொம்ப அழகா வேற இருக்கிறா.
வயசு வேற கம்மியா இருக்கு.
வயசு 30-36 வயசு இருக்குமா?
சரி, ஏ இப்ப 38 வயசு ஆகுது.
ஓ, அழகா நான் அந்த வயசுக்கு மதிக்க முடியாத அளவுல மேக்கப் போட்டிருக்கா.
சரி.
சரி,
ஆ.
அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணு என்னமோ கொடுக்கறா.
ஆமா,
சரி.
தேவுக்கெல்லாம் வாங்கி சாப்பிடுறாங்களே, நாமளும் வாங்கி சாப்பிடுவோமே
நாமளும் என்னன்னு தான் போய் பார்ப்போமே. சரி,
ஆ.
என்று அந்த அசுர கூட்டத்தில் ஒருவன் எழுந்து ஓடி வந்து
ஓடி வந்து
ஓடி வந்து
தேவுக்கள் கூட்டத்தில் வந்து கையை நீட்டினான்.
இரு கரங்களை நீட்டினார்.
இரு கரங்களை நீட்டினார்.
எம்பெருமாள் அவனுக்கோ இல்லை என்று சொல்லாமல் தேவாமிர்தத்தை கொடுத்தார்.
சரி,
அப்ப தேவுக்கெல்லாம் சொல்றாங்க, சுவாமி,
சுவாமி
பகவானே
இந்த அசுராளுக்கு நீங்கள் தேவாமிர்தத்தை கொடுக்கலாமா?
கொடுக்கலாமா சுவாமி?
இவன் உலகத்தை எல்லாம் ஒரு நொடியில குடித்து விடுவானே இந்த அசுராள்.
குடித்து விடுவானே, கரைத்து விடுவானே இந்த அசுரால்.
குடித்து.
அதுலயும் கோல் சொல்லதுக்கு ரெண்டு பேரும் இருக்கத்தான் செய்யறான்.
ஏ ரெண்டு இல்லை, இப்ப 4 பேர் இருக்கான்.
ஆ.
நம்ம நினைக்கிறோம் ஒரு தொழிலுக்கு தொழில் ஒருத்தன் கோழி சொல்லுவான்.
சரி,
சரி.
எனக்கெல்லாம் ஏகப்பட்ட கோளுகள்லாம் எத்தனையோ எக்கச்சக்கமானது. முதல்ல நம்ம வீட்டை தான் நம்ம சொல்லணும்.
ஏ எக்க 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 எக்கச்சக்கமான இருக்கு.
ஆ. அன்னை பார்த்தம்மா எக்க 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 எக்கன்னு.
போற ஊர்கள் எல்லாம்
சரி,
ஆ.
அதுக்குன்னு ஒரு ஆளை வச்சு ஒரு கலைஞனுக்கு ஒரு கலைஞன்.
ஆமா, சரி,
அது என்ன அவளை எப்படி படிக்க விடுறது, அவளுக்கு என்ன ஆளை அனுப்புறது,
ஆமா,
ஆ.
அவள் செட்டில் என்ன எப்படி ஆள் கோப்பா இருந்து பாடுறது, எவ்வளவோ சொல்லி ஆட்களை கலைச்சி பார்த்தாங்க.
சரி,
என்
ஆமா,
சரி.
பெருமாளம்மல் வாக்கு கொடுத்தா, உனக்கு ஒருத்தன் போனா 9 10 பேர் வந்து உன் தொழிலுக்கு வந்து நிப்பான்னு.
சரி, சிறப்பு.
நம்மள மாதிரி நல்ல ஆட்களை தான் என் கூட செட்டில் இருக்கும்.
ஆ. சரி.
இந்த ஆட்களும் இந்த என் கூட உட்கார்ந்துருக்கிற 6 பேரும் நான் எந்த குறையும் சொல்ல முடியாது.
ஆமாம்மா. சரி.
நல்ல ஆட்கள் தான் இருக்கும். ஒரு மாதிரி கெட்ட புத்தி உள்ள ஆட்கள் என் செட்டில் நிற்காது, போயிரும்.
ஆ.
வரும் 2 மாசத்துல போயிரும். அப்புறம் கேள்வி பேச்சு கேட்டு அப்படி எப்படி போயிரும்.
சரி. ஆமாம்மா.
ஆனா இது ஆறும், இந்த 6 பேரும் நாங்க 6 பேரும் நம்ம வாயால சொல்லக்கூடாது, பெருமாள் அம்மாளுக்கு தெரியும்.
சரி. ஆமாம்மா.
யாரு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
ஆ.
யாரு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க,
கேட்க மாட்டாங்க. ஏன்னா யாரும் சொல்ல முடியாது.
ஏ அசைக்க முடியாதுமா.
முடியாது.
ஆ.
சொல்லி கொடுத்தாவே பிழைச்சுக்கிடுவான்.
சரி,
ஆ.
கேள்வி பேச்சு கெட்டவே தான் சீரடிவான்.
ஆமா,
சரி.
உலகம் ஏற்காதானே.
சரி,
அதையும் மீண்டு எனக்கு இந்த சபையில பாடுதேவன்னு சொன்னா.
ஆ.
ஆமா.
வணக்கம் ஏக்கா, நல்லா இருக்கீங்களா? அதாவது இத்தனை நாள் இல்லாத ஒரு இடத்துல ஐயா வந்து கொஞ்சம் பேசுறாரு.
என்னம்மா? சரி.
அதுவே மனசுல தோணுது, ஏதோ ஒண்ணு உள்ள வீடு வளப்ப நடக்கு, அதையும் அம்மா பெருமாளம்மா பாத்துக்கிடுவா.
ஆ.
நம்ம கையில என்ன இருக்கு?
ஆமாம்மா. நம்ம கையில எதுவுமே இல்லை.
அவன் இருந்து ஆட்டி விட்டுக்கிட்டு இருக்கா.
ஆ.
நம்ம சாட்டை இல்லாத பம்பரமா சுத்திக்கிட்டு இருக்கோம், சுத்திக்கிட்டு இருக்கோம்.
சுத்தி வருகிறோம். ஆ.
இது சாட்டை இல்லாத பம்பரம் தானே. அது எப்ப சாட்டை அவர் கையில எல்லாம் இருக்கு?
ஆமாம்மா. அது எங்க இருக்கு? அவர் கையில இருக்கு, பெருமாளம்மா கையில இருக்கு, நம்ம கையில இல்ல.
இருக்கு, எதுவுமே இல்லை.
ஆ.
அப்போ நாராயணமூர்த்தி நினைக்கின்ற
என்ன நினைக்கின்றார்.
என்ன
அந்த அசுரனுக்கும் இல்லை என்று சொல்லாமல் தேவாமிர்தத்தை கொடுத்தார்.
சரி.
அப்ப தேவக்கெல்லாம் சொன்னாங்க, பெருமாளே, இந்த அசுரனுக்கு நீங்கள் தேவாமிர்தத்தை கொடுக்கலாமா?
என்னம்மா சொல்லுகிறார்? பகவானே, கொடுக்கலாமா சுவாமி?
நம்ம வில்லு இல்ல, நீங்க எத்தனை வில்ல கொண்டு வச்சு பாருங்க, எந்த வில்ல வேணாலும் கொண்டு வச்சு பாருங்க,
சரி. ஆமா.
சரி.
என் வில்ல போல அவங்க பாடிட்டாங்க, என் வில்ல போல அவங்க அடிச்சிட்டாங்கன்னு சொன்னா நான் அதுக்கு நீங்க என்ன சொன்னாலும் நான் கட்டுப்படுறேன்.
ஆ.
இல்ல ஒரு வருஷம் நம்ம ஊர்ல வேற வில்ல நீங்க வைங்க, வைக்கணும், கண்டிப்பா வைக்கணும்.
ஏ அதுல உன் மருமக்கமார் விட மாட்டாமா?
ஏன்னா இங்க வில்லுக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்போ 3 அட்வான்ஸ் எனக்கு நான் பேசிட்டு தான் வந்திருக்கேன்.
ஆ.
நல்ல மங்கலத்துல 2 கோயில், மாங்குடியில ஒரு கோயில், இன்னும் மாங்குடிக்கு அடுத்த வாரம் ஒரு கோயிலுக்கு கேட்பேன்னு நேற்று போன் அடிச்சிருக்காங்க.
சரி.
இன்னைக்கு வந்து 3 அட்வான்ஸ் நான் பேசியிருக்கேன். என்ன கொண்டுல பெருமாளம்பாளை கொண்டு நடக்கு.
ஆமாம்மா. சரி.
ஏன்னா அந்த அளவுல தான் நம்ம பழகி வச்சிருக்கோம்.
என்னம்மா?
எல்லாமே நம்ம அண்ணன் பிள்ளைகள், அண்ணன் அண்ணன் பிள்ளைகள்.
ஆ.
இந்த நகரத்தை பொறுத்த அளவில் அப்படித்தான் இருக்கு.
சரி.
எப்படி இருக்கு?
அப்படியே தான் இருக்கு.
இருக்கு.
ஆ.
அது இருந்திட்ட போதிலும்
ஏமா அது என்னைக்குமே மாறாது மாறாது.
மாறாது. அம்மா நமக்கு கொடுத்த பேரு புகழ் எல்லா இடத்துலையும் இன்னும் இருந்துகிட்டு இருக்கு.
ஆ.
என்ன அடுத்த வாரம் நாங்கள் ஒரு சான்றிதழுக்காக நாங்களும் தூத்துக்குடி போக வேண்டியிருக்கிறது.
சரி.
அங்கே முடித்துவிட்டு சென்னையில் போய் கலை பண்பாட்டு துறையிலே நாங்கள் நிகழ்ச்சி நடத்த வேண்டியிருக்கிறது.
ஆமாம்மா.
அதனால தான் மாங்குடி ஆட்கள் கிட்ட கேட்டு அவங்க எம்மா இத்தனாவது வாரம் தானிட்டாங்க. நான் கேட்டு தான் அவங்களுக்கு மினிஸ்டருக்கு போன் அடிக்க வேண்டியிருக்கு.
சரி.
இப்போ அவங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஐயா எங்களுக்கு 2 வாரம் பாட்டு இருக்கு, நான் அடுத்து நான் பதில் சொல்கிறேன்னு.
ஆமாம்மா.
அதை மாதிரி நம்ம கையில எல்லாம் பெருமாளம்மாள் இருந்து நடத்திக்கிட்டு இருக்கா.
என்னய்யா
அப்போ நாராயணமூர்த்தியை நினைக்கின்றார்.
என்னம்மா நினைக்கின்றார்?
என்னம்மா நினைக்கிற?
அப்போ அந்த அசுர கூட்டத்திலே ஒருவன் ஓடி வந்து தேவக்கள் கூட்டத்திலே கொடுக்க,
சரி.
சரி.
அவனுக்கோ இல்லை என்று சொல்லாமல் தேவாமிர்தத்தை கொடுக்க,
ஆமா.
ஆமாம்மா.
தேவக்கள்லாம் சொன்னாங்க, சுவாமி இந்த அசுராளுக்கு நீங்கள் தேவாமிர்தத்தை கொடுக்கீங்க, சாதாரணப்பட்ட ஆள் ஐயா,
பகவானே. சரி, அவன் தான் கொடிய அசுரனாச்சே.
உலகத்தையே அழிச்சிருவானே
ஆமா, ஒரு நொடியிலே கரைத்து விடுவானே.
ஆ.
அப்படி என்று சொல்ல,
சரி.
சரி.
நாராயணமூர்த்தி கையில வைத்திருந்த சக்கராயுதத்தை கொண்டு எய்து
ஆமா.
எரிது.
அசுர குலத்தை எல்லாம் வேரோடு அறுத்தறிந்து விட்டார் எம்பெருமான்.
சரி.
என்ன செய்தாரு?
அறுத்து எறிந்து விட்டார் என் பெருமாள்.
அசுர கூட்டத்தை வேரோடு அறுத்தெறிந்து விட்டார் எம்பெருமான்.
அசுரர்கள் எல்லோரும் ஆண்டு மடிந்து மண்ணோடு சாய்ந்தார்கள்.
சரி.
சரி.
அந்த அசுர கூட்டத்திலே பிறந்தவள் தான் பிரம்மகன்யானவள்.
பிரம்மகன்னியானவள்,
அசுர குலத்தில பிறந்தவள் தான்
பிரம்மகன்னியானவள்.
பிரம்மகன்யானவள்.
எம் பெருமாளாகி நாராயண மூர்த்தியினுடைய சக்கராயுதத்திற்கு பயந்து போய் ஆதி பாதாள உலகத்திலே வந்து ஒளித்திருக்கின்றாள் பிரம்மகன்யாள்.
சரி. ஆமா.
எங்க வந்து ஒளிச்சிருக்கிறார்?
ஆதி பாதாள லோகத்திலே வந்து ஒளித்திருக்கிறாள் பிரம்மகன்னியானவள்.
ஆதி.
பிரம்மகன்னியினுடைய வயிற்றிலே பிறந்தவன் தான் பிரம்மராட்சச வல்லரக்கன்.
ஆமாம்மா.
விரும்பி துயில் கொண்டு பெற்றெடுத்தால் வீர புலி என்ற ராட்சச வல்லரக்கனை.
சரி.
யாரு?
வல்லரக்கனை
போது
இப்போதான் வல்லரக்கன் பிறந்திருக்கிறார்.
அவன் வல்லமை படைத்ததினால் அவனுக்கு வல்லரக்கன் என்று பெயர் கொடுத்து
பெயர் கொடுத்து.
பெயர் கொடுத்து.
அவனை பேரோ.
யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நன்றி.